திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது அப்ப கிரீன் ஹவுஸ் ப்ரொமோட்டர்னு ஒரு கம்பெனி, அதை வைத்து விவசாய நிலங்களை ஆட்டையை போடும் திட்டத்தை திமுக அன்னைக்கு செஞ்சாங்க. அதையெல்லாம் தாண்டி Red Giant movie, Sun Picture, Cloud Nine movie, மோகனா மூவின்னு மக்களுடைய கலை தாகத்தை தீர்ப்பதற்கு இவங்களாகவே படக்கம்பெனியை ஆரம்பிச்சு கொள்ளையடித்த பணத்தை பிளாக் மணியா ஒயிட் மணியா பண்றதுக்கு cinema company cinema company D M K காரன் ஏங்க நடத்துறான்? உதயநிதி ஸ்டாலின் அவங்க நடிச்ச அந்த படத்தை பார்க்கலினா நாமெல்லாம் என்ன என்ன ஆகுங்க? நமக்கெல்லாம் அந்த படத்தை பார்த்தே ஆகணும். அதுக்காக அவங்க கம்பெனி நடத்தல. இவர்கள் கம்பெனி நடத்துவது சம்பாதித்த பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்க வேண்டும் என்றால் மிக ஈஸியான வேலை ஒரு சினிமா கம்பெனி. ஒரு படத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் கணக்கு எழுதி வசூல பேங்க்கு கொண்டு வந்தீங்கன்னா அப்படியே கருப்பு பணம் வெள்ளை பணம் ஆகிவிடும். அதற்கு பிள்ளையார் சுழி போட்டது இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை. இதையெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்த திட்டம். ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு, ஜல்லிக்கட்டு என்றால் காட்டு மிராண்டிகள் விளையாடக்கூடிய விளையாட்டு. திமுக கூட உட்கார்ந்து இருக்கு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டினுடைய தடையை முழுவதுமாக நீக்கி சுப்ரீம் கோர்ட்ல கடைசி ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி ஜல்லிக்கட்டு மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டுனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மிருகங்கள் சார்ந்தக்கூடிய எல்லா விளையாட்டுகளையும் லீகலாக மாற்றிருக்கக்கூடிய ஒரு அரசு என்றால் நம்முடைய அரசு, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். இதற்கு நன்றி சொல்லணும்னா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தவிர இந்த நன்றி என்பது யாருக்கும் அது தகுதி இல்லாத நன்றி தான். ஆனா இன்னைக்கு திமுக காரங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க, எங்க தலைவர்கள் நாங்க நன்றி சொல்ல போறோம். உங்க தலைவர் எப்படிப்பட்ட ஆள்னா, மாட்டோட பாலு காம்புல வருதா கொம்புல வருதான்னு உங்க தலைவருக்கு தெரியாது. அவர் ஜல்லிக்கட்டுக்கு போய் என்ன தீர்ப்பு வாங்கினார்? ஜல்லிக்கட்டுக்கு என்ன தீர்ப்பு வாங்கினார்? இன்னைக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கோம், டாஸ்மாக் இழுத்து மூடுங்கடா அப்படின்னு. ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் வச்சுக்கிட்டு நாற்பத்தி நான்காயிரம் கோடி பணம் சம்பாரிச்சு பெண்களுடைய தாலியெல்லாம் அறுத்து அதுல இருபத்தி ரெண்டு பேர் இப்பதான் விஷச்சாராயத்துல அவர்கள் இறந்து, இறப்பு இல்லைங்க, அது கொலை, அது கொலை, அது சாவில்லை, அது கொலை. அக்யூஸ் நம்பர் ஒன் முதலமைச்சர், அக்யூஸ் நம்பர் டூ செந்தில் பாலாஜி, அது கொலை. வேண்டும் என்றே அது கொலை பண்ணு. இருபத்தி ரெண்டு பேர்த்த நீங்க கொலை பண்ணீங்க விஷச்சாராயத்துல. தயவு செய்து சாவு என்கின்ற வார்த்தை வேணா ஒரு பேப்பர்ல படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு பேர்த்த நீங்க கொலை பண்ணிருக்கீங்க விவசாய விவசாயத்தை ஊக்குவித்து. இன்னைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாம் போராடி கொண்டிருக்கின்றோம், டாஸ்மாக் கடையை மூடுங்கய்யா. டாஸ்மாக் கடையை மூடிட்டு மறுபடியும் தென்னை மரம் பனைமரத்தை கொண்டு வாங்க, மறுபடியும் கல்லை கொண்டு வாங்க, மறுபடியும் விவசாய பெருமக்களுக்கு அந்த மரியாதையை கொடுங்க. நம்முடைய வெள்ளை அறிக்கை தயாராக இருக்கிறது.
பதினான்காம் தேதி மாநில அரசுக்கு நம்முடைய வெள்ளை அறிக்கை அனுப்பி வைக்கிறோம். பனைமரம் தென்னை மரத்துல மட்டும் அடுத்த மூணு வருஷத்துல எப்படி ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை பெருக்கலான்னு நம்முடைய வெள்ளை அறிக்கையில நாம் சுட்டி காட்டி இருக்கின்றோம். ஒரு லட்சம் கோடி, உங்க நாற்பத்தி நாலாயிரம் கோடி அப்படியே தூக்கிட்டு போயிடும். திமுகவுக்கு பயம் என்னன்னா, அண்ணன் டி ஆர் பாலுவே சாராய கம்பெனி வச்சிருக்கார். அவருடைய பையன் இன்னைக்கு தொழில்துறை அமைச்சர். இதெல்லாம் பாருங்க, வெக்கக்கேடு தமிழ்நாட்டுல. எப்படி நீ டாஸ்மாக மூடுவ? எப்படி மூடுவ? அவர்களுக்கு டாஸ்மாக பத்தி பிரச்சனை இல்லை. டாஸ்மாக்கு வரக்கூடிய மது அது குறுக்கக்கூடிய நிறுவனம் அவர்களுடைய நிறுவனம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்க மூடுவீங்க? ஆனா திமுகனால எந்த காலத்திலும் கூட பேருக்கு ஒரு நூறு கடையை மூடுவாங்க. இந்த மாசம் மூடுவாங்க, அடுத்த மாசம் ஏதோ டிராமா பண்ணுவாங்க, ஒரு இருநூறு முந்நூறு கடையை பேருக்கு மூடுவாங்க. அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானம் சாராயத்தின் மூலம் தமிழகத்திற்கு வருதுன்னா நாம் அனைவருமே தலைகுனிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதற்குத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெள்ளை அறிக்கையில ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னை மர பனைமரத்துல நாம கொண்டு வரோம். கருப்பட்டியில் ஆரம்பிச்சு, கல்லில் ஆரம்பிச்சு, பதனி, அதுக்கு கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பொருள் உள்ள கொண்டு வரலாம். பனை ஓலையிலிருந்து கொண்டு வரலாம். பனை மரம் தென்னை மரம் வந்துருச்சுனாவே நிலத்தடி நீர் மேலே வந்துவிடும். நிலத்தடி நீர் மேல வந்துருச்சுனாவே பாதி பிரச்சனை விவசாய பெருமக்களுக்கு இல்லை. அது செய்யணும். ஒரு ஒரு இடத்துல பனைமரம் அழிந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஊர்ல பனைமரம் இருக்குதுங்க? எத்தனை பேர் பனைமரத்தை வச்சிருக்கோம்? பனைமரம் ஏறுறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு பனைமரத்தை ஏறி அது சரியா ஒழுங்காக அந்த பனைமரத்தை பராமரிக்கக்கூடிய தன்மை நம்ம எத்தனை பேருக்கு இருக்கு? இப்படி அழிந்து கொண்டு போனால் இருபது வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் என்பதை கூட நாம் அனைவரும் கூட உணர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது சகோதர சகோதரிகள். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்முடைய அரசியல் என்பது மக்களுக்கான அரசியல். ஒரு பக்கம் மோடி அவர்கள் ஒன்பது ஆண்டு சாதனைகளை நம்ம முன்னாடி பட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவினுடைய இரண்டு ஆண்டு என்பது அனைத்து பொதுமக்களுக்கும் வேதனைகளை கொடுத்த ஒரு இரண்டு ஆண்டு. யாருமே நிம்மதி, யாருமே நிம்மதி. கரண்ட் பில்லை ஏத்துனீங்க, எத்தனை போராட்டம், மறுபடியும் கரண்ட் பில்லை ஏத்துனீங்க. ஆனா இந்த முறை என்ன சொல்றீங்கன்னா, பொதுமக்களுக்கு ஏத்தல, பொதுமக்களுக்கு ஒரு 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 முறை வயிற்றுல நல்லா குத்திட்டோம், ஆனா இந்த முறை தொழில்துறைக்கு ஏத்திருக்கோம் அப்படின்னு. தொழில்துறையும் வேலை உருவாக்க வேண்டும், தொழில்துறையிலையும் மக்கள் வேலைக்கு போகணும், அவங்களும் கம்பெனி நடத்தணும். கம்பெனி நல்லா இருந்தா தான் நாலு பேர்த்து வீட்டுல அடுப்பெரியும். அப்படி ஏறிக்கிட்டே போனா எத்தனை தொழில்துறைகளை நீங்க ஏத்தக்கூடிய மின்சார கட்டணத்தின் மூலமாக இவங்க மூட போறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து இடத்திலும் கூட விலையை ஏற்றி ஏற்றித்தான் இந்த அரசு நடத்த வேண்டும் என்கின்ற கட்டாயம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வந்திருக்கு. மு க ஸ்டாலின் அவங்க மனசுல அவர் இவ்வளவு சம்பாதிப்பாருன்னா அவருக்கு கொஞ்சம் கணக்கு வீக்கு தான். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் மூணு கூட்டினாவே அவர் கொஞ்சம் கணக்கு, அது நமக்கு தெரியும். அவர் யோசிக்கிறாரு, செந்தில் பாலாஜி அறிவாலயத்துக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறான், பத்து ரூபா வாங்கி இவ்வளவு பணம் கொடுக்க முடியுமான்னு, ஒரு இருபது ரூபாச்சு வாங்கியிருப்பான் அப்படின்னு. அதனாலதான் முதலமைச்சர் குழப்பமோ தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கும் தெரியும், டாஸ்மாக்கை வைத்து கொள்ளையடித்து பெண்களுடைய தாலியை அறுத்து அதை வைத்துத்தான் நீங்கள் அரசியல் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கீங்க. உங்களுடைய கொள்கையெல்லாம் யாரும் ஏத்துக்கல.
கொள்கையெல்லாம் யாரும் ஏத்துக்கல, கொள்ளையடித்த பணத்தை மறுபடியும் தேர்தலுக்கு கொண்டு வர்றாங்க. இதைத்தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் கடைசி தேர்தலாக இருக்கும் இதை வைத்து என்பது நம்முடைய நம்பிக்கை. இப்ப நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் எவ்வளவு பில்டப் அவருக்கு, எவ்வளவு பில்டப் பிடிஆர் அண்ணனுக்கு எவ்வளவு பில்டப். அவர்கிட்ட பேசினீங்கன்னாவே சொல்லிடுவார், என் பாரம்பரியம் என்ன, என் ரத்தம் என்ன, என் ட்ரெஸ் என்ன, என் குடும்பம் என்ன அப்படின்னு. நமக்கே போய் என்னடா அது, நம்ம ஏதாச்சும் பேச போனாவே அப்பா அம்மாவில இழுக்கிறாரே அப்படின்னு. திமுக காரன் போஸ்ட் அடிச்சு ஒட்டினா, எப்படிப்பட்ட அறிவாளி, எப்படிப்பட்ட அறிவாளி, என் தங்கம், என் கண்ணே பற்று மாட்டிருக்கோம், அப்படிப்பட்ட அறிவாளி நான் கேபினெட்ல வச்சிருக்கோம் அப்படின்னு. அந்த அறிவாளி இன்னைக்கு ஒரு இடத்துல சொல்றாரு, இவனுங்க அடிக்கிற கொள்ளை இங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் அடிக்கிறாங்க. நீங்க ஃபுல் டேப்ப கேட்கணும், அதான் அதுலதான் அதுலதான் சுவாரஸ்யமா இருக்கு. அவங்க தாத்தா எவ்வளவு சம்பாதிச்சாரோ இவனுக்கு ஒரு மாசத்துல சம்பாதிச்சிருவாங்களாட்டு இருக்கு அப்படின்னு. தாத்தாவை பத்தி நமக்கு தெரியும் யாருன்னு, சர்க்காரியா கமிஷன் புகழ் கருணாநிதி அவர்கள். சும்மா இருப்பாங்களா? ஒரே மாசத்துல பதவியை மாத்தி அப்படியே சைட்ல போய் உட்கார வச்சாச்சு. இல்ல பிடிஆர் அவர்கள் எந்த தவறும் பண்ணல, தவறு செஞ்சத இவர் செல்ஃப் வாக்கு மூலம், இந்த கோர்ட்ல சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு வாக்கு மூலம் சொல்லிட்டார். இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், ஆற்காடு வீராசாமி ஐயா ஒரு பேட்டியில சொல்றாங்க, தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி அரசே என்ட்ரன்ஸ் நடத்தும், நாங்களே எக்ஸாம் நடத்துவோம், நாங்களே என்ட்ரன்ஸ் நடத்துவோம், நாங்களே மருத்துவ யாரு போகணும்னு சொல்லுவோம். ஆற்காடு வீராசாமி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப அமைச்சரா இருந்தாலும் நாங்க எப்படி பண்ணுவோம்னா, கவுன்சிலிங் பண்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல மெரிட் லிஸ்ட் என் கைக்கு வந்துரும். ஏன்னா நாங்க தான் ஆளுங்கட்சி, என் கை கொடுத்துருவாங்க. நாங்க அதை பிரைவேட் காலேஜுக்கு கொடுத்துருவோம். பிரைவேட் காலேஜ் என்ன பண்ணுவான், யாருக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் சீட்டு கிடைக்குமோ அவர்களுக்கு பிரைவேட் மருத்துவ கல்லூரியில தனியார் மருத்துவ கல்லூரி ஒரு சீட்டை கொடுத்து வச்சிருவான், சீட்டு பிளாக். அந்த தம்பியோ தங்கச்சியோ கவுன்சிலிங் போகும்போது அரசு மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைக்கும் பொழுது தனியார் மருத்துவக் கல்லூரி சீட்டை வித்துருவாங்க. அந்த விட்ட சீட்டை கவுன்சிலிங் முடித்ததுக்கு அப்புறம் தனியார் மருத்துவக் கல்லூரி அந்த சீட்டை வித்து அதுல ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சம் அறுபது லட்சம் ரூபாய்க்கு அந்த சீட்டை விற்பாங்க. தமிழ்நாட்டுல மேனேஜ்மெண்ட் கோட்டா என்பது இப்படித்தான். அது ஒரு சீட்டு பிக்சிங். திமுக அங்க அரசு இருக்கும், திமுகவுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி இருக்கும், அவங்க கிட்ட அந்த மெரிட் ஸ்டேட்டஸ் இருக்கும். கவுன்சிலிங்க்கு முன்னாடி அவங்கவுங்க கல்லூரிக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவங்க அதை பார்த்து குழந்தைங்களை கூட்ட அட்மிஷனை போட்டு கவுன்சிலிங் நடந்த பிறகு கவர்மெண்ட் சீட்டு மாறின பிறகு இந்த ஒரு சீட்டை வித்துருவாங்க. இன்னைக்கு நீட்டு கொண்டு வந்த பிறகு எல்லோரும் ஒரே ஒரு எக்ஸாம் எழுதணும், எல்லாரும் இந்த எக்ஸாம் முடித்த பிறகு ஒரே ஒரு கவுன்சிலிங்ல போகணும். திமுகவுக்கு நீட்டு மேல இருக்கக்கூடிய கோபம் என்னன்னா, எங்கனால முதல்ல மாதிரி அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் எங்க கையில இல்ல. முதல்ல எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இவங்க கையில இருந்துச்சு. இன்னைக்கு எக்ஸாமினேஷன் ரிசல்ட் ஆல் இந்தியா அளவுல நீட்டு கண்டக்ட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி கையில இருக்கு. அந்த ரிசல்ட் யாருக்கு தெரியாது, யாருக்கு சீட்டு கிடைச்சிருக்குன்னு தெரியாது. அதனால் மட்டும்தான் நீட் எக்ஸாமை எதிர்த்து திமுக காரங்க கோவப்படுறாங்களோ தவிர வேற எதற்காகவும் கோவப்படல. இன்னைக்கு நீட்டு வந்த பிறகு மிக தைரியமாக சொல்லலாம், அதிகமான ஏழை மக்கள் நீட் மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்கன்னு நாம சொல்லலாம். பூ விற்கிறவங்களுடைய குழந்தைங்க போறாங்க, பாம்பை பிடித்து அதன் மூலமாக வாழ்க்கை வாழக்கூடியவருடைய குழந்தைகள் போறாங்க. முதன் முதலா அவங்க தலைமுறையிலேயே முதன் முதலா மருத்துவம் படிக்க போறாங்கன்னா அதற்கு நீட்டு மட்டும்தான் காரணமோ தவிர வேற எதுவும் கிடையாது. முதலமைச்சர்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் சொல்ல விரும்புகின்றேன் சகோதர சகோதரிகள். தமிழுக்கு நீங்க செஞ்ச அநியாயம் என்னன்னா, கும்மிடி பூண்டியை தாண்டி தமிழ் மொழி போகாம பத்திரமா பாத்துக்கிட்டீங்க, அப்படியே கெட்டியா பாத்துக்கிட்டீங்க. இந்த மொழி எங்கேயும் சென்று விடக்கூடாது. பிரதமர் வந்து அந்த கூண்டை திறந்து உலகத்தினுடைய மிக தொன்மையான மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை கூண்டிலிருந்து வெளியே கொண்டு வந்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார். ஐநா சபை கொண்டு போறார், அமெரிக்காவை கொண்டு போறார், சைனா பார்டர் கொண்டு போறார், திருக்குறளை கொண்டு போறார். பாப்பா நியூகுனியா குட்டி நாடுங்க, குட்டி நாடு, குட்டி நாடு. ஆஸ்திரேலியா அந்த பகுதியில் ஒரு சின்ன ஒரு தீவு. ஜேம்ஸ் மரப்பேன் அங்க ஒரு அதிபர் இருக்கார், அங்க அந்த ஊரோட பிரதமர். அந்த ஊர்ல போய் திருக்குறளை பாப்பா நியூகுனியா அந்த நாட்டினுடைய மொழியில மொழிபெயர்த்து அந்த பிரதமருடைய கையில திருக்குறளை வெளியிட வைக்கிறார். ஏன்னா பிரதமருடைய ஆசை என்னவென்றால், சென்னையில பிரதமர் சொல்லிட்டு போனார், தமிழ் மொழிக்கு எனக்கு இருக்கக்கூடிய கௌரவம் எப்படி உயர்ந்த கௌரவம்னா, திருக்குறள் என்பது நூறு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் எடுத்து செல்வேன் என்று சொன்னார். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இருபத்தி மூன்று மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கார். பிரதமர் நிச்சயமாக நூறு மொழியில திருக்குறளை கொண்டு போகத்தான் போறார். நீங்க என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யாத உங்களுடைய தந்தையாருக்கு ஒரு பேனா சிலையை வைக்கிறேன். திருக்குறளை வெளியே எங்கேயாச்சும் எடுத்துட்டு போனாரா? அதை பத்தி எங்கேயாச்சும் பேசுனீங்களா? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செங்கோல் வளைந்து விட்டது என்று சொல்வதை விட முதல்ல அவருடைய கட்சியினுடைய மனசாட்சி, அந்த கட்சியினுடைய செயலாற்றலை அவர்கள் பார்க்க வேண்டும். இது மட்டும் இல்ல, முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய பாராட்டு பத்திரம் அவரே அவருக்கு வாசிச்சுக்கிட்டார். ஒன்பது ஆண்டுகள்ல திமுக இவ்வளவு சாதனைகள் செய்திருக்கின்றோம் என்று. கண்டிப்பா நீங்க சாதனை செஞ்சிருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்லல. பத்தாண்டுகளாக திமுக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை யூபிஏ ஒன்று இரண்டு காங்கிரஸ் ஆட்சியில திமுக செய்த சாதனையை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. டெல்டா பகுதியில விவசாய பெருமக்களை அவர்களுடைய குடியை அழிப்பதற்காக டெல்டா பகுதியில் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்து சாதனை பண்ணீங்க. அதை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அந்த திட்டத்தை திரும்ப எடுத்திருக்கும். டி ஆர் பாலு மற்றும் கனிமொழி இன்னும் நல்லா சம்பாதிக்கிறதுக்காக சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வந்தீங்க. சேது சமுத்திர திட்டம் வந்திருந்தால் அதிலே பயன்படக்கூடியவர்கள் ரெண்டே பேர் தான். டி ஆர் பாலு கிட்ட சொந்த ஷிப்பிங் கம்பெனி இருக்கு, சொந்த கப்பல் கம்பெனி வச்சிருக்காரு. கனிமொழி அவர்களும் கூட சொந்த கப்பல் கம்பெனி வச்சிருக்காங்க. அந்த இருவருடைய கப்பல் போக்குவரத்தை அதிகரிப்பதற்காக சேது சமுத்திர திட்டம்.
டூ ஜி ஊழல் திட்டம் எப்படி ஊழல் செய்வதுன்னு உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டு. டூ ஜி ஊழல் திட்டம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. இலங்கை போர்ல இரண்டாயிரத்தி ஒன்பதுல நம்முடைய தமிழ் சகோதர சகோதரிகள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, பத்து பேர் ஐம்பது பேர் இல்ல, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர். ஒரு இனத்தையும் அழிச்சாச்சு. இனத்தையே மண் இல்லாம அழிச்சு வச்சிருக்காங்க. இலங்கைக்கு இரண்டு முறை சென்றிருக்கின்றேன், இரண்டு முறை ஜப்னா போயிருக்கு, நீங்க போய் பார்க்கணும். பாலைவனமாக சுடுகாடாக மாட்டி இருக்கின்றார். பிரதமர் வந்த பிறகு பார்த்து பார்த்து ஜப்னால பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். இலங்கையில வந்து குறிப்பாக வடகிழக்கு பகுதியில இலங்கையினுடைய ஆர்மி அதிகமா இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கீழே இறங்கணும், கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் பயன்பெறுவதற்கு தொழிற்சாலைகள் போகுது. தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் விமான போக்குவரத்து ஆரம்பிச்சாச்சு. டெய்லி விமானம் போது பலாலி விமான நிலையத்துக்கு. கப்பல் போக்குவரத்து ஆரம்பிச்சாச்சு. மூணு நாளா ஓடிக்கிட்டு இருக்க சொகுசு கப்பல், பொதுமக்களுக்கான கப்பல் காரைக்கால்ல இருந்து போக ஆரம்பிக்க போகுது. கலாச்சார மையம் யாழ்ப்பாணத்திலே நூத்தி பத்து கோடி ரூபாய் இந்திய பணத்திலே பிரதமர் அவர்கள் யாழ்ப்பாணத்துல கலாச்சார மையம், தமிழர்களுடைய கலாச்சார மையத்தை கட்டி கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் சென்றிருந்தோம். நானும் நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவங்க போகும்பொழுது இலங்கையினுடைய அதிபர் எங்கிட்ட வந்து சொன்னாங்க, இப்படிப்பட்ட ஒரு கலாச்சார மையத்தை யாழ்ப்பாணத்திலே பிரதமர் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறாங்க, இதற்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சொன்னார், இதற்கு நான் சரஸ்வதி மஹால் என்கின்ற பெயரை வைக்கப் போகின்றேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழர் கலாச்சார மையத்திற்கு சரஸ்வதி மஹால் என்கின்ற பெயர். இவ்வளவு பண்ணி எதுவுமே பண்ணாம ஒரு ஏர் கூலர் ஆன் பண்ணி அரை நாள் பட்டினி போராட்டம்னு சொல்லிட்டு அங்க படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு நின்னு இலங்கை தமிழர்களுக்கு நாங்கள் காப்பாத்திருக்கின்றோம் நாங்க சொல்றாங்க இல்லைங்களா? இதை விட வெட்கக்கேடான அரசியல் தமிழக மண்ணில் நடந்ததே கிடையாது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் கொன்று குவிக்கப்பட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? திகார் ஜெயிலில் இருந்த மகளை காப்பாற்றுவதற்கு ஒரு போராட்டம். இரண்டாயிரத்தி ஒன்பது கேபினட்ல திமுகவுக்கு அதிகமாக மந்திரிகள் வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் போராட்டம், அங்கே கொன்று குவிக்கப்பட்டிருந்தான். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம மறுபடியும் தமிழக மண்ணில் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வர்றாங்க. எந்த அடிப்படையில நாம் அவர்களுக்கு நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும்? It's a documented history. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் ஒரு இனத்தை சார்ந்தவங்க ஏதாச்சும் அழிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஹிட்லர் ஒரு காலத்துல பண்ணிருக்காரு. அது எங்கேயுமே நடந்தது கிடையாது. அதனால இலங்கையில் இருக்கக்கூடிய அவர்களை நாம் தவறு சொல்வதற்கு முன்பு முதல் குற்றவாளிகள் accused one D M K, accused two Congress, accused three தான் ஸ்ரீலங்கனார், அக்யூஸ்ட் போர் தான் அங்க இருக்கக்கூடிய தலைவர். அப்படிப்பட்ட துரோகத்தை செய்துவிட்டு எதுவுமே தெரியாம சின்ன குழந்தை மாதிரி நாங்கள் தமிழை வளர்க்கின்றோம் என்று கிளம்பி இருக்கின்றார்கள். இவங்களை என்ன சொல்றது?